பெருமாள் திருமொழி ஐந்தாம் திருமொழி தருதுயரம் தடாயேல் வித்துவக்கோட்டம்மானிடம் வேறு கதியில்லை என்று ஆழ்வார் தெரிவித்தல். அதிலே மூன்றாவது. இது அந்த காலத்து அரசருக்கும் தற்போதுள்ள ஆள்பவருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் இது. மீன் நோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவ கோட்டம்மா என் பால் நோக்காயாகிலும் பற்றல்லால் பட்டில்லேன் தான் நோக்கது எத்துயரம் செய்திடும் தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடியே போன்று இருந்தேனே. அங்கே இருக்கக்கூடிய பவித்திரமான அந்த குளத்தில் அழகழகான அந்த மீன்கள் பகவானை சேவித்து கொண்டே இருக்கும். மீன் நோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவ கோட்டம்மானே, வித்துவ கோட்டம்மானே, என் பால் நோக்காயாயிலும் உன் பற்றல்லால் பற்றில்லேன். நீங்கள் என்னை கவனித்தும் கவனிக்காதது போல் இருந்தாலும் அதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன், பற்றில்லேன். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். தான் நோக்கது எத்துயரம் செய்தினும் தார்வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடியே போன்றிருந்தேன். குடி என்றால் மக்கள், பிரஜைகள். அந்த பிரஜைகள் எத்தனை துயரங்கள் மன்னவன் செய்தாலும் மீண்டும் நமக்கு அவன் அனுகிரகம் பண்ண மாட்டானான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பிரஜைகள் இருக்காங்கல்ல, அந்த பிரஜைகளைப் போல நான் இருப்பேன், அதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன் என்று ஆழ்வாராதிகள் அன்றைக்கே கணித்து விட்டார்கள். நம்ம எல்லோரும் எது பற்றியும் குறை சொல்லக்கூடாது. பகவான் செய்யவில்லை, அவருக்கு தெரியும். நம்முடைய தாய் தந்தையர் அவர்கள், அவர்களுக்கு யாருக்கு எதை எதை செய்ய வேண்டும், நோயாளிகளுக்கு நோயுள்ள உற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எல்லாம் அனைத்துமே அவருக்கு தெரியும். ஆகையினால அதற்காக நம்முடைய பணி என்னன்னாக்கா அவருக்கு அஞ்சலி செலுத்துவது, அவ்வளவுதான். அதை தவிர வேறு எதுவும் நமக்கு கதி கிடையாது என்பதை சொல்லுகின்றார்.